ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் ஊஞ்சலாடும் உரிமைகள், அத்தியாயம் 19. இத்தனை நாள் அவன் ஆராத்யா கூட பழகி இருக்கான். எந்த கல்மிஷமும் அவன் மனதில் இல்லை. சிறு வயதில் அவன் இங்கே வந்தபோது அவளும் சிறு பெண். அப்பவே அவனை அன்பாக புன்னகையோடு தான் பார்த்து பேசுவாள். அவனும் அவள் மீது அன்பாக பாசமாக அக்கறையாக இருப்பான். ஆனால் உறவு முறையில் அவள் மாமா பெண் என்றாலும் சீராளன்தான். நாம இவங்க கிட்ட வேலை பார்க்குறவங்க என்று சொல்லி சொல்லி பதிய வைத்திருக்கிறாரே, அதனால் அந்த உறவு முறை பற்றி அவன் ஒருபோதும் நினைத்தது இல்லை. அதற்காக அவன் அவளை தங்கையாக நினைத்தானா என்றால் இல்லை, தோழியாக நினைத்தானா என்றால் அதுவும் இல்லை. அவர்களுக்குள் பெயரிடப்படாத களங்கமில்லாத ஒரு உறவுதான் இருந்தது. இது அவன் பார்வையில். ஆனால் அவள் அவனை காதலிக்கிறாள் என்பதை அவள் அண்ணனிடம் அவள் நேரடியாக சொன்னபோதுதான் தெரிந்து கொண்டான். இப்போது அவன் அப்பா கேட்டபோது இல்லை என்று வாய் சொன்னாலும் மனதிற்குள் அவள் முகம் வந்து நின்றது. இதுவரை இப்படியெல்லாம் வந்தது இல்லை, முதன் முறையாக இப்படி வருகிறாள். கதிரவனும் ஆம்பளைதானே, அதுவும் நல்லவன். ஒரு பெண், அதுவும் ஆராத்யாவை போன்ற பண்பும் அடக்கமும் கொண்ட பெண் வெட்கத்தை விட்டு நான் இவரை காதலிக்கிறேன் என்று சொன்னதே பெரிய விஷயம். அப்படி சொன்னதை கேட்ட பிறகும் அவனால் எப்படி அவளை தாண்டி செல்ல முடியும்? அவன் வாழ்க்கை பயணம் அவளோட நிறுத்தத்தில் நின்று விட்டது. அவனால் இனி யாரையும் திருமணம் செய்து கொள்ள முடியாது என்று இல்லை. ஆனால் ஆரா எடுக்கும் முடிவை பொறுத்துத்தான் இனி அவன் முடிவு இருக்கும். இவன் வாழ்க்கையில் இவன் எப்ப முடிவு எடுத்திருக்கிறான்? ஒன்று அவன் அப்பா எடுப்பார், இல்லை பாக்கியா எடுப்பார். இவன் அதை கேட்டு தலையாட்டுவான். அதனால்தான் இவன் என் தங்கைக்கு வேண்டாம் என்று ஆதித்யா சொல்கிறான். அதுவும் சரி என்றுதான் கதிரவனுக்கும் தோன்றியது. அவனால் அப்பா மம்மியை எதிர்த்து ஆராவை திருமணம் பண்ண முடியாது. ஆனால் காலம் பூரா அவளை நினைத்து கொண்டு இருந்து விடுவான். உண்மைதான். ஆரா சாதாரணமா அவனிடம் காதலை சொல்லியிருந்தால் அவனே அவளை உட்கார வைத்து, இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, நீ வசதியான வீட்டு பெண், உனக்கு ஏற்ற மாப்பிள்ளையை உன் அண்ணன் பார்ப்பார், அவனைத்தான் நீ கட்டிக்கணும் என்று பாடம்தான் எடுத்திருப்பான். ஆராவின் நல்ல நேரம் வீட்டில் அனைவரின் முன்பும், அதுவும் அவள் அண்ணனின் முன்பு அவள் தன்னை காதலிப்பதாக சொன்னது அவன் மனம் என்ற கற்பாறையை துளைத்து கொண்டு காதல் என்ற விதையை ஊன்றியது. அது அவனுக்கே தெரியலை. அதனால்தான் நான் யாரையும் காதலிக்கலை என்றான் அவன் அப்பாவிடம். அதன் பிறகு அவன் வீட்டில் இருந்தால் அவன் பார்வை ஆராவைத்தான் தேடியது. இதை பாக்கியா புரிந்து கொண்டாள். அவள் மட்டும் இல்லை, தினமும் வீட்டில் சிசிடிவி ஃபுட்டேஜ் பார்க்கும் ஆதித்யாவும் கதிரவனின் பார்வையை கண்டு கொண்டான். பாக்கியா இப்போது தன் போராட்டத்தை திசை திருப்பி, ஆராத்யா கதிரவன் காதலுக்கு இருவரிடமும் பச்சை கொடி காட்டி தண்ணீர் ஊற்றி அவர்கள் காதலை வளர்த்தார். கதிரவன் பார்வையோடு சரி, அவன் சீராளன் சொல்வதை கேட்பவனாச்சே. வீட்டில் நடக்கும் நிகழ்வுகளை பார்த்த ஆதித்யா முன்பை விட ஆராவின் காதலுக்கு பாக்கியா சப்போர்ட் பண்ணுவது நன்றாகவே தெரிந்தது. ஏற்கனவே தங்கை கதிரவனை தவிர வேறு யாரையும் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்று பிடிவாதமாக இருக்கிறாள். இதனால் அவளுக்கு வயது கூடிக்கொண்டு போகிறது. எப்படி இவர்களை சமாளித்து தங்கைக்கு திருமணம் செய்வது என்று குழம்பி தவித்தான். மற்றவர்கள் என்றால் தூசி மாதிரி தட்டிவிட்டு போய்விட்டே இருப்பான். ஆனால் இங்கே அவன் முன் அவனை எதிர்த்து நிற்பது அவன் ஆருயிர் தங்கை. அவளை முன்னிறுத்தி பாக்கியா அவனுடன் போரிட்டாள். சீராளன் ஆராவிற்கு மாப்பிள்ளை தேடிக்கொண்டுதான் இருந்தார். இதை மனுஷன் வேற, இந்த மனுஷன் வேற, இவர் வேற ரூட்ல போறாரு, பொண்டாட்டி வேற ரூட்டு போடுறாங்க, அது தெரியாம இவர் ஒன்று நினைக்கிறாரு என்று நினைத்தான் ஆதித்யா. பாக்கியா இப்போதெல்லாம் எங்கே போனாலும் பார்ப்பவர்களிடம் கூடிய சீக்கிரம் என் மகளுக்கும் ஆதித்யாவுக்கும் கல்யாணம் என்று வெளிப்படையாக சொல்லி கொண்டு வந்தார். பின்னே முன்பாவது ஆதித்யா காதுக்கு போய்விடுமே, போனால் வம்பு என்று கொஞ்சம் அடக்கி வாசித்தார். அவன் மேல் உள்ள பயத்தால். அவளுக்கு ஜால்ரா அடிக்கும் கூட்டத்திடம்தான் அப்படி சொல்லி கொண்டு இருந்தாள். இப்பத்தான் நேருக்கு நேராக அவனிடமே சொல்லி சவால் விட்டு இருக்கிறாரே, பிறகு என்ன பயம்? எனவே ஆராத்யா திருமணம் முடிந்த பின் தன் மகளின் திருமணம் என்று சொல்லி கொண்டு வந்தாள். வெகு கவனமாக ஆராத்யாவை கதிரவனுக்கு திருமணம் செய்வோம் என்று அவர் எந்த இடத்திலும் அவள் சொல்லலை. வீட்டில் அவர்களின் காதலை ஆதரித்தார். கதிரவனிடம், கதிர், நீ உறுதியா ஆராவை கல்யாணம் பண்ணணும் என்றார். என் தங்கை ஆஷாவை நீ திருமணம் பண்ணிக்கணும் என்று சொல்லணும் ஆதித்யா கிட்ட, சரியா? உன்னை இத்தனை வருடம் வளர்த்த எனக்கு இந்த உதவி செய்ய மாட்டியா? உன் தங்கை இந்த வீட்டு மகாராணியா வந்தால் உனக்கு தானே பெருமை. நீ வளர்த்தவள், அவளுக்காக நீ ஆதிக்கிட்ட இப்படி சொல்லு என்றார். ஆனால் கதிரவனுக்கு இந்த பேச்சே பிடிக்கலை. தான் ஆராவை விரும்புவதே அதிகப்படி. அவள் கிடைத்தால் அவள் மட்டும் அவனுக்கு போதும். சொத்து சுகம் எதுவும் வேண்டாம். அவளை கூட்டிக் கொண்டு வெளிநாட்டிற்கு பறந்து விடுவான். தன் காதலை வாய்விட்டு இதுவரை அவன் ஆராவிடம் சொல்லவே இல்லை. ஏனென்றால் ஆதித்யா சொல்வது போல அவனால் அப்பா மம்மி தங்கையை ஒதுக்கிவிட்டு அவனால் போக முடியாது. அவனே போக நினைத்தாலும் பாக்கியா விடமாட்டாள். அவனுக்கு ஏற்கனவே அந்த குற்ற உணர்வு. பெற்ற தாயை வேண்டாம் என்று ஒதுக்கிவிட்டு இங்கே வந்தேன், இப்ப வளர்த்தவரையும் வேண்டாம் என்று உதற அவனால் முடியலை. என்னதான் பாக்கியா என்னதான் பாக்கியா கோபக்காரியா இருந்தாலும் சீராளன் மகனை கூட்டி வந்த பிறகு அவனை ஏதாவது ஒரு போர்டிங் ஸ்கூலில் சேர்த்து விடாமல் வீட்டோடு வைத்து கொண்டதால் தானே அவனுக்கு அப்பாவின் அன்பு கிடைத்தது. என்னதான் பாக்கியா சொல்லி கொடுத்தாலும் கதிரவனால் ஆதித்யா கிட்ட என் தங்கையை கட்டினால்தான் உங்க தங்கையை கல்யாணம் பண்ணுவேன் என்றெல்லாம் சொல்ல முடியலை, முடியாது. ஏன்னா இப்போ வரை ஒரே வீட்டில் இருந்தாலும் ஆதித்யாவை ஆதிசார் என்றுதான் கதிரவன் கூப்பிடுவான். உறவு என்று எந்த இடத்திலும் அவன் காட்டிக்கொள்ள மாட்டான். அவன் வெளிநாட்டில் படித்துவிட்டு அங்கேயே வேலை பார்க்கத்தான் நினைத்தான். ஆனால் ஆதித்யா விடலை. அவனுக்கு கதிரவனை பிடிக்கும், காட்டிக்க மாட்டான். அவனை அவனோட வெளிநாட்டு கம்பெனியில் 2 வருடம் ட்ரைனிங் எடுத்துக்கொண்ட பிறகுதான் இங்கே அவனுடைய தொழிலில் ஒன்றை முழு பொறுப்பாக ஒப்படைத்தான். கதிரவனும் தன் திறமையால் சாதித்து காட்டினான். அதே சமயம் அவன் அப்பாவின் அறிவுரைகளை மீறவில்லை எந்த இடத்திலும். தான் அங்கே ஒரு வேலையாள் என்றே இருந்தான். ஆரா தன்னை காதலிக்கிறாள் என்று தெரிந்த பிறகு பாக்கியாவின் தொல்லை அதிகமானது. உன் தங்கையை கட்டணும் என்றால் என் தங்கையை கட்டிக்கொள்ளுங்கள் என்று சொல்லச் சொல்லி பாக்கியா கதிரவனை டார்ச்சர் பண்ணினாள். இது ஆதித்யாவுக்கு ஆட்கள் மூலம் அவன் காதுக்கும் போனது. இதனால் கதிரவன் அடிக்கடி வெளிநாட்டு பயணத்தை ஏற்றுக்கொண்டான். ஒன்று ஆராவை பார்க்காமல் அவன் மனம் அவளிடம் ஓடி தஞ்சமடைந்தது. இன்னும் ஒன்று பாக்கியாவினுடைய டார்ச்சர். இதனால் அடிக்கடி அவன் வெளிநாட்டிற்கு சென்று வந்தான். இதனால் தான் சொந்த ஊருக்கு சென்று அம்மா தங்கையை அவனால் பார்த்து வர முடியலை. இந்த சமயத்தில்தான் ஜெயா இறந்து விட்டார். போனவர்கள் கயல்விழியை கூட்டிக் கொண்டு வந்துவிட்டார்கள். அவள் வந்ததால் பெரிதாக எந்த மாற்றமும் இல்லை. கயல்விழியை துரும்பாக கூட பாக்கியா நினைக்கலை. ஆனால் வந்தவள் ஏதோ போட்டதை தின்னுட்டு இருந்து விட்டால்தான் பரவாயில்லையே. ஆனால் அவள் வந்தவுடன் அண்ணனை கூட்டிக் கொண்டு தனியாக வீடு பிடித்து போகிறேன் என்று சொன்னதை கேட்டு பாக்கியா அரண்டு விட்டாள். ஏனென்றால் இப்பத்தான் கதிரவன் அவருக்கு தேவை. அவனை வைத்துத்தான் ஆஷாவை ஆதித்யாவிற்கு திருமணம் செய்யணும். ஆராத்தியா கதிரவனை தவிர வேற யாரையும் திருமணம் செய்ய மாட்டாள். அவளுக்கு திருமணம் ஆகாமல் ஆதித்யா திருமணம் பண்ணிக்கொள்ள மாட்டான். எத்தனை நாள் தான் தள்ளி போய்கொண்டே இருக்க முடியும்? அவளுக்கும் வயது கூடிக்கொண்டே போகுது. இவள்தானே மூத்தவள். இவளுக்கு செய்யாமல் எப்படி வேற யாருக்கும் செய்ய முடியும்? ஆதித்யாவும் தங்கையை என்னென்னவோ சொல்லி பார்த்தான். அவள் அசையவே இல்லை. அவள் காதலையும் பிடிவாதத்தையும் பார்த்து ஆனானப்பட்ட ஆதித்யாவே அதிர்ந்துதான் போனான். இந்த காதலுக்கு கதிரவன் தகுதியானவன்தான், அதில் எந்த மாற்று கருத்தும் ஆதித்யாவிற்கு இல்லை. ஆனால் அவன் பாக்கியாவை விட்டு பிரிந்து வருவானா? மாட்டான். அதுவும் இப்ப பாக்கியா ஆஷாவை நான் கட்டிக்கிட்டாதான் ஆராத்தியாவை அவன் கட்டிக்கணும் என்று அவன் கையில் விலங்கு போட்டு இருக்கிறார். அதை உடைக்கும் தைரியம் அவனுக்கு இல்லை. அவனுக்கு ஆராவை கட்டினால் கடைசி காலம் வரை பாக்கியாதான் இங்கே நாட்டாமை பண்ணுவார்.
அதுவும் அவர் மகள் ஆஷா தாயை போல் 2 மடங்கு. பாக்கியாவிற்கு பிறகும் ஆஷா ஆராவை டாமினேட் பண்ணி கொண்டே தான் இருப்பாள். கதிரவன் நல்லவன் தான் என்றாலும் அவன் இன்னொரு சீராளன். அவனை பொம்மையாக வைத்துக்கொண்டு அம்மாவும் மகளும் கேம் ஆடுவாங்க. பாக்கியாவின் குறுக்கு புத்தி, கோல்மால் எதுவும் சீராளன் கதிரவன் இருவருக்குமே தெரியாது. தெரிந்தாலும் அவர்கள் சட்டை பண்ண மாட்டார்கள். இவர்களிடம் இன்னும் என் தங்கை மாட்டிக்கொண்டு கஷ்டப்படணுமா என்று நினைத்தான். என் அம்மாவின் வைர நகையை எடுத்து இவரும் அவர் மகளும் போட்டுக்கொண்டு நிற்பார்கள். என் தங்கை சாதாரண நகை போட்டுக்கொண்டு நிற்பாள். முதலில் இதெல்லாம் ஆண் பிள்ளையான அவனுக்கு பெரிதாக தெரியலை. ஆனால் சொந்த பந்தங்கள் பேசுவது அவன் ஆட்கள் மூலம் காதுக்கு வந்துவிடும். வெளிநாட்டில் இருந்து திரும்பி வந்த பிறகுதான் அவன் பாக்கியாவை பற்றி துப்பு துலக்க சொன்னான். அப்போதுதான் அவர் செய்த கோல்மால் திருட்டுத்தனம் அத்தனையும் தெரிந்தது. ஆஷாவை நான் கட்டிக்கொண்டால் எல்லாம் அவர் மகளுக்குத்தான். இல்லையென்றால் நான் வேறு ஒருத்தியை திருமணம் செய்து கொண்டால் இவர்கள் இந்த வீட்டை விட்டு வெளியேற வேண்டுமே. அப்படி ஒரு நிலை வந்தால் அவருக்கும் அவர் மகளுக்கும் என்று நிறைய சொத்துக்கள் வாங்கி போட்டிருக்கிறார். இதற்கெல்லாம் இவருக்கு பணம் ஏது? இவர் எந்த வேலையும் பார்க்கலை. சீராளன் கதிரவன் இருவருக்குமே பல லட்சம் சம்பளம். உண்மைதான். கதிரவன் பணம் இன்று வரை அவனிடம்தான் இருக்கு. பாக்கியா ரொம்ப நல்லவராக அவன் முதன் முதலில் சம்பளம் வாங்கி கொடுத்த போது வேண்டாம் நீயே வச்சுக்க என்று சொல்லிவிட்டார். அவருக்கு 2-3 லட்சம் எல்லாம் பணமே இல்லை, எல்லாமே கோடிகளில் தான் இருக்கணும். முதலில் எப்படி இவ்வளவு பணம் என்றுதான் ஆராய்ந்தான். ஆனால் தோண்ட தோண்ட எல்லாம் வந்தது. அதிர்ந்து போனான். அப்போதுதான் பாக்கியா சீராளனை திருமணம் செய்து கொண்டதே ஒரு நாடகம்தானோ என்று நினைத்தான். சீராளன் ரொம்ப நேர்மையான மனிதர். யாரிடமும் ஒரு பைசா வாங்க மாட்டார், கொடுக்கவும் மாட்டார். பாக்கியா மீது மிகுந்த அன்பும் காதலும் கொண்டவர். அவளை தாண்டி எதுவும் யோசிக்க தெரியாத மனிதர். அவரை தப்பு செய்ய சொன்னால் அவர் செய்ய மாட்டார் என்று தெரியும் அத்தைக்கு. அதனால் அப்படி சொல்லி தன்னை குறைத்து காட்ட பாக்கியா விரும்பலை. அதற்கு பதில் கணவனுக்கு தன்மேல் அதிக நம்பிக்கை வரும்படி செய்தாள். இதனால் சீராளன் மனைவியிடம் எதையும் தொழில் விஷயங்களை சொல்லலை என்றாலும் மறைக்கவும் இல்லை. எனவே தேவைப்பட்ட நேரங்களில் அந்த நம்பிக்கையை பயன்படுத்தி பாக்கியா பணம் சம்பாதித்து கொண்டாள். இன்று வரை இது யாருக்குமே தெரியாது.